கடினமான நேரங்களுக்கு வலிமை பற்றிய பைபிள் வசனங்கள். மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ரோமர் அதிகாரம் 8 வசனம் 28. ஆண்டவரே உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். விடுதலை பயணம் அதிகாரம் 14 வசனம் 14. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். திருப்பாடல்கள் அதிகாரம் 18 வசனம் 2. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி அவர் வாக்களித்த நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு மன உறுதி தேவை. எபிரேயர் அதிகாரம் 10 வசனம் 36. இந்த இறைவன் எனக்கு வலிமை மிகு கோட்டையாய் உள்ளார். என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே. 2 சாமுவேல் அதிகாரம் 22 வசனம் 33. ஆண்டவரது திருப்பெயர் உறுதியான கோட்டை. அவருக்கு அஞ்சி நடப்பவர் அதனுட் சென்று அடைக்கலம் பெறுவார். நீதிமொழிகள் அதிகாரம் 12 வசனம் 10. மேலும் அவர், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு அதிகாரம் 11 வசனம் 28. ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், என் மீட்பும் அவரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 118 வசனம் 14. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகைக்காதே. இணைச்சட்டம் அதிகாரம் 31 வசனம் 8. ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வலிமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றிதான் மனம் உவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். 2 கொரிந்தியர் அதிகாரம் 12 வசனம் 9.
கடவுள் தம் தூயகங்களில் அஞ்சுவதற்குரியவராய் விளங்குகின்றார். இஸ்ரயேலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார். கடவுள் போற்றி போற்றி. திருப்பாடல்கள் அதிகாரம் 68 வசனம் 35. துயரத்தால் என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது. உமது வாக்கின்படி என்னைத் திடப்படுத்தும். திருப்பாடல்கள் அதிகாரம் 119 வசனம் 28. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிலிப்பியர் அதிகாரம் 4 வசனம் 13. என் தலைவராகிய ஆண்டவரே, உம் மிகுந்த ஆற்றலாலும் ஒதுங்கிய புயத்தாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே. உமக்குக் கடினமானது எதுவுமில்லை. எரேமியா அதிகாரம் 32 வசனம் 17. நானோ உமது ஆற்றலைப் புகழ்ந்து பாடுவேன். காலையில் உமது பேரன்பைப் போற்றி ஆர்ப்பரித்துப் பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமாயிருந்தீர். திருப்பாடல்கள் அதிகாரம் 59 வசனம் 16. ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகின்றது. நான் உதவி பெற்றேன், ஆகையால் என் உள்ளம் களிகூர்கின்றது. நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 28 வசனம் 7. கிறிஸ்து இயேசுவின் முன்மாதிரிக்கேற்ப நீங்கள் ஒரே மனத்தராய் இருக்குமாறு மன உறுதியையும் ஊக்கத்தையும் தரும் கடவுள் உங்களுக்கு அருள் புரிவாராக. ரோமர் அதிகாரம் 15 வசனம் 5. ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்து வருவது போல ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள், ஒருவரை ஒருவர் வளர்ச்சியடையச் செய்யுங்கள். 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 5 வசனம் 11. என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்குத் துன்பம் உண்டு. எனினும் துணிவுடன் இருங்கள். நான் உலகின் மீது வெற்றி கொண்டுவிட்டேன் என்றார். யோவான் அதிகாரம் 16 வசனம் 33. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னைத் தாங்குவேன். எசாயா அதிகாரம் 41 வசனம் 10.